காணா போன பணத்தை கண்டுபிடிச்சி மீனா சிந்தாமணி விஜயா மூஞ்சியில் கரியை பூசுவான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத்து மீனாவும் பணத்தை காணான்னு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த பணத்தை கண்டுபிடிச்சோனையா போலீஸ் ஸ்டேஷனில் போய் பேசிகிட்டு இருக்கிறப்ப அருணும் அங்கே பக்கத்தில் இருக்கிறாரு. இப்படி சிந்தாமணி வந்து என் பணத்தை எடுத்துட்டா அப்படி என் நான் வந்து டெபாசிட் பணம் கட்ட வச்சது ரெண்டு லட்ச ரூபா இப்போ அங்கேயும் இங்கேயும் கடனை வாங்கி தான் எடுத்து வச்சேன். இவங்க என் வயிற்றுல ம ம மண்ணை போட்டுட்டு இப்படியெல்லாம் திருடிக்கிட்டு போ போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, அப்போனா சீதா சொன்ன மா மாமாவும் அக்காவும் இவங்க தானா, ஐயையோ இந்த ஆளுக்கிட்ட நம்ம வேறு இவ்வளோ வம்பு இழுத்துருக்குறோமே, இந்த கல்யாணத்துக்கு இவர் ஒத்துக்குவாரா என்னென்னு தெரியலையே அப்படின்ட்டு உடனே சீதாவுக்கு ஃபோன் பண்ணி, சீதா உங்கள் அக்கா பேரும் மாமா பேரும் என்னன்னு சொல்லி கேட்குறப்ப, ஏங்க எதுக்குங்க கேட்குறீங்கன்னு சொல்லி கே சொல்ல, இல்லை சும்மா தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அருண் கேட்க, முத்து மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அப்போனா இவங்க போலீஸ் ஸ்டேஷனில் இங்கே அவங்க இருக்காங்க, அப்போனா நம்ம கல்யாணம் நடக்காதாட்டிருக்குது, நான் அவங்க மாமா கிட்ட தான் ரொம்ப டைம் வம்பிழுத்துருக்கேன், அதனால் அவங்க எனக்கு ச கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அருண் சொல்கிறாரு. அப்படியெல்லாம் இல்லை, அவங்க நல்லவங்க தான், நீங்கள் ஏங்க அவங்கக்கிட்ட தே தேவையில்லாமல் தகராறு பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு, இல்லை ரெண்டு பேரும் தெரியாத வாக்குவாதத்தினால தான் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரி விடுங்க அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொ சொல்கிறா சீதா. இல்லை நான் அம்மா வர சொல்லி அவங்க அம்மாட்ட பேசுகிறேன், பேசி உங்கள் அம்மா மூலிமா அவங்க ரெண்டு பேரும் தேடி சம்மதம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரு அருணோட அம்மாவை கூட்டிகிட்டு சீதா வீட்டுக்கு போகிறான். போய் இப்படி பொண்ணு கேட்க போகிறாங்க. சீதாவோட அம்மா இருந்துக்கிட்டு, என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாங்க உங்கள் பொண்ணை எங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு, நாங்கள் அதனால தான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சீதாவோட அரு அருணோட அம்மா சீதா அவங்க அம்மாட்ட. ஐயையோ நான் எதாக இருந்தாலும் எங்கள் பெரிய மருமகன்கிட்ட கேட்காம நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அதனால அதுதாங்க பிரச்சனையே, எங்கள் த பையனுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் ஆகாது, அதனால் அவர் உங்கள் சம்மதிப்பாரா என்னென்னு தெரியல, எப்படியாச்சும் நீங்கள் இந்த கல்யாணத்துக்கு அவர்கிட்ட நான் நல்லா சம்மதத்தை வாங்கி கொடுக்கணும், இவரை உங்கள் பொண்ணு மேலே ஆசைப்பட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இருந்தாலும் அவர் நல்ல அவரோட ம மனசு நல்ல மனசு தான், அவர் கண்டிப்பாக ஒத்துக்குவாருன்னு நான் விரும்புகிறேன், கண்டிப்பாக நான் அவர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சீதாவோட அம்மா சொல்கிறாங்க. சீதாவோட அம்மா இருந்துக்கிட்டு மீனாவையும் முத்தையும் வர சொல்கிறாங்க. மீனா வந்துடுறா, பக்கத்தில் தான் இருக்கிறேன்ட்டு வந்து பேசுகிறப்ப, சரி அவரை வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். அவர் முத்து இருந்துட்டு சவாரிக்கு போயிட்டு அப்படி தான் நான் சவாரி முடிச்சுட்டு வேணா வர்றேன், அந்த பக்கமாக தான் வருவேன் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சீதா இருந்துட்டு, அக்கா எப்படியாச்சும் நீ தான் சம்மதம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அடியே நானும் தாண்டி அவர்கிட்ட மாட்டிகிட்டு முழிக்கிறேன், இப்போ அவர் டிராஃபிக் போலீஸுக்கு நான் சப்போர்ட் பேசினேன்னு சொல்லிட்டு அவர் என் மேலே கோவத்தில் இருக்கிறாரு, என்ன சொல்வாருன்னு தெரியல, இனிமேல் அவர்கிட்ட அவ அவரை பற்றி பேசினீங்கன்னா நான் காண்டாயிருவேன் அப்படின்ட்டு இந்த ரெண்டு நாளாக அவர் என்கிட்டையும் பேசுகிறதில்ல, என்னன்னு பண்ணலாம் பார்க்கலாம், கண்டிப்பாக அவர் ஒத்துக்குவாருன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சீதாவுக்கு ஆறுதல் சொல்லிகிட்ருக்கான். நீத்துவோட ஹோட்டலில் சுருதியை கொஞ்சம் லேசாக பிரச்சனை பிரச்சனை பண்ணிடுறாங்க. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண பார்க்குறப்ப நீத்து வந்து சுருதியை திட்டிடுறாங்க. நீங்கள் வந்து இந்த பிரச்சனையை நீங்களே சால்வ் பண்ணியிருக்கக்கூடாது, அந்த எதாக இருந்தாலும் எங்கள்கிட்ட சொல்லியிருக்கணும், நாங்கள் அதை பார்த்துக்குவோம். நீங்கள் எப்படி என் ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணிவிட்டு எங்கள் ரெஸ்டாரண்ட்டு பேரை கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுருதியை திட்டுறாங்க. சுருதி கோவிச்சுக்கிட்டு நான் இந்த வேலைக்கே வரலைன்ட்டு கிளம்பி வந்துடுறாங்க. யோசித்து பார்க்குறப்ப சுருதி மேலே தப்பு கிடையாது, எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் அந்த நேரத்தில் அவங்க அப்படி தான் செய்வாங்கன்னுட்டு நீத்து ஃபோன் பண்ணி சுருதிக்கிட்ட சாரி கேட்குறாங்க. ரவி இருந்துக்கிட்டு ஆனால் சாரி கேட்கல, சுருதி மேலே கோவத்துலேயே இருக்கிறாங்க. சுருதி கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறா, நான் வந்து செஞ்சது சரி தான், நீங்கள் யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசலை, அவங்க வந்து ஓனராக இருக்கிறதுனால சப்போர்ட் பண்ண தேவையில்லை, நீ வந்து கட்டின பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணாமல் ஓனருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற, அப்போனா அந்த உனக்கு வேலை தான் முக்கியமாக, நான் முக்கியம் கிடையாதான்ட்டு சுருதிக்கும் ரவிக்கும் சண்டை வர இருக்குது. நேற்று ஃபோன் பண்ணி பேசுனதில் கொஞ்சம் ஏதோ சுருதி கூல் டவுன் ஆயிடுறா. சரி வா, உன்னை வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன், நான் செஞ்சது தப்பு தான், இனிமேல் எதாக இருந்தாலும் உனக்கு சப்போர்ட் தான் நிற்பேன், யாருக்கு நான் சப்போர்ட்டாக நிற்க மாட்டேன்னு சொல்லி ரவி மன்னிப்பு கேட்டுட்டு ரெண்டு பேரும் வெளியில் கிளம்பிடுறாங்க. சீதாவோட அம்மா இருந்துக்கிட்டு சரி அவர் மருமகன் வரட்டும், நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் இங்கே இருக்கிறத பார்த்தா அவங்க கோவப்படுவார் ரொம்ப, நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் எதாக இருந்தாலும் கேட்டுட்டு நல்ல முடிவாக உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சீதாவோட அம்மா இருந்துட்டு அருணையும் அவங்க அம்மாவையும் கிளம்ப சொல்லிடுறாங்க. முத்து வரா. முத்து வந்தோடனே ஏன் கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி, இல்லை ஒரு சும்மா தான் ஒரு விஷயமா கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நான் சவாரி போகிறவனை விட்டுட்டு கூப்பிட்டுட்டு சும்மா தான் கூப்பிட்டேன்னு சொல்லி சொல்கிறீங்களே அப்படின்ட்டு சொல்லி கோவப்படுறாரு. இல்லைங்க கொஞ்சம் உட்காருங்க பேசிக்கலாம். சத்யா காணாமல் போனதுக்கும் நம்ம பணம் காணாமல் போனதுக்கெல்லாம் கண்டுபிடிச்சி தந்தவங்க சீதாவுக்கு ஹெல்ப் பண்ணவங்க யாருன்னு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கல்ல, அது வந்து நம்ம உங்கள்கிட்ட எப்போவுமே வம்பிழுத்துட்ருப்பா அப்படின்னா டிராஃபிக் போலீஸு அருண் அவர் தான். அவங்க வந்து சீதாவை பொண்ணு கேட்குறாங்க, நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல, உங்களுக்கு அவங்கள கண்டாலே பிடிக்காது, அதனால அம்மா வந்து நான் தரலேன்னு சொல்லி சொல்கிறாங்க, ஆனால் சீதா வந்து அவங்க ஆசைப்பட்டுட்டாங்க, நீங்கள் என்ன முடிவு சொல்கிறீங்களோ அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, என்னது அந்தாளா நமக்கு ஹெல்ப் பண்ணா, ஏன் சீதா நீ போய் அவங்ககிட்ட போய் ஹெல்ப் கேட்டிருக்கிற, வேறு ஆளே இல்லையா, அவன் ஒரு ஒன்றுக்காவாத உதவாக்கரை, அவன் வந்து எப்போ பார்த்தாலும் என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருப்பான், தேவையில்லாமல் என்கிட்ட சண்டையாக சண்டை கட்டிக்கிட்டே இருக்கிறான், அவங்க அவனை எப்படி நான் என் சகலையாக ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஆனால் கோவப்படுறாரு. என்னென்ன பண்ணுறதுனே தெரியாமல் இவங்கெல்லாம் முழிக்கிறாங்க. மீனா இருந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு பாருங்கள், எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறான். சே முத்துவும் ஏன் இப்போவே எதுவும் எந்த முடிவும் சொல்ல வேணாம், நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்ட்டு கிளம்பிடுற. அப்படின்னா வே சவாரி போகிறத விட்டுட்டு உங்கள்கிட்ட வந்து நான் பேசிகிட்ருக்கிறேன் அப்படின்ட்டு கிளம்பி கொஞ்சம் யோசிச்சுக்கிறாரு. என்ன பண்ணுறது, மீனா சொல்கிறது மாதிரியே அவர் வந்து அவரோட கடமையை செஞ்சுருக்காரு. நம்ம அந்த அதுக்கு தகுந்த மாதிரி ஒத்துழைச்சிருக்கணும். நம்ம நம்ம சைடும் கொஞ்சம் தப்பு இருக்குது. சரி பார்க்கலாம், என்ன முடிவு பண்ணுறதுன்னு யோசிக்கலாம் அப்படின்ட்டு முத்து யோசிச்சுட்ருக்கான். முத்து சீதா அருண் கல்யாணத்துக்கு சம்மதிப்பாருன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.